உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில இருக்கும் நம்ம சேனல ஃபஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம் சுக்கர பயிற்சினா என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்துல பார்க்கும் போது பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சி மன வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பாத்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியில இருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கரனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறாரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு அதாவது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயில்டா இந்த வீடியோல பாக்கலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம் கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் அன்பர்கள் இந்த கன்னி ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் புத பகவான் அதனால இந்த கன்னி ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாவே எல்லாத்திலையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கண்ணிராசி நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா கடந்த ஒன்றரை வருஷத்துல கடன் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது கண்ணிராசியா கடன் சுமை அதிகமாக பெற்றவர்கள் கன்னிராசி கடன்னா கடன் ஊர்பட்ட கடன் பிசினஸ் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வந்து மாட்டிக்கிட்டு இப்ப கம்பெனியை மூடிடலாமா இல்ல ஊரை விட்டு ஓடிடலாமா இல்ல தேவையில்லாத பிரச்சனை நம்ம பெருசா சந்திப்போமானு ஒரு பயத்துல இருக்குங்க கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கீங்க எல்லாம் இப்ப எங்கேயுமே பணம் வரல சார் முதல்லாம் கேட்டா எல்லாரும் கொடுப்பாங்க இப்ப யாரும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த கண்ணிராசி என்பது இருக்கு அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில நிறைய பிரச்சனைகள் நெருக்கடி வேலை இழப்பு வேலையில் நிறைய தொந்தரவு நிறைய பாலிடிக்ஸ் நெருக்கடி டார்ச்சர் த பயங்கரமா செஞ்சுட்டு நிறைய பேர் வேலை விட்டுட்டு வேலை தேவலாம் நினைச்சவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு போயிடுச்சு இப்ப ஆறு மாசம் வேலை இல்லாம இருக்கேன் மூணு மாசம் வேலை இல்லாம இருக்கேன் முக்கியமா பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கவங்களும் ரொம்ப கடுமையான நெருக்கடில இருக்கு வேலை போய் பிரச்சனை ஆகி நிறைய பேருக்கு திருமண உறவுகள்ல பாதிப்பு கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு குடும்பத்துல நிறைய சண்டை பிரச்சனைகள் எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டேன் சார் வாழ்க்கையில ஒரு படிக்கிற பசங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்பா அம்மா அவ்வளவு டாஜர் பண்ணுவாங்க அவளுங்கா அதே மாதிரி ஒரு நீங்க ஒரு டிகிரிக்கு அப்ளை பண்றீங்க ஒரு ஏதாவது வேற ஏதாவது கிளாஸ்க்கு போறீங்க அப்படின்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும் வாத்தியார்கிட்ட சண்டை நீங்க போய் ஒரு வாய்ப்பு தேடணும்னு கிடைச்சா கிடைக்காது கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் நிறைய பேர் எழுதி எழுதி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோல்வி மட்டுமே வந்துடும் அதனால பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய விரக்தி எனக்கு இதுக்கு மேல வாழ்க்கையில வாழ முடியாதோ எனக்கு திறமை இல்லையோ எனக்கு தான் எல்லாம் இப்படி நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள கேட்கக்கூடிய ஒரு அமைப்பை கடந்த காலகட்டத்தில் இருந்துருக்கு அதே போல நிறைய பேருக்கு உடல்நிலையில மிகப்பெரிய பாதிப்பு மனநிலை பாதிப்பு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கனவுகள் தேவையில்லாத மைண்ட்ல தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டுக்கிட்டு ஐயோ நம்ம அதை செய்யலாமா வேணாமான்னு ஏதோ ஒரு வருத்தத்துல ஒரு நெருக்கடியில் இருக்கீங்க அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு பிபி வந்துருக்கும் சுகர் வந்துரும் அதனால ஒரு ஆபரேஷன் திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு அட்மிட் ஆகிற மாதிரி சொல்லல சாதாரண வாந்தி தான் இருந்திருக்கும் கடந்த காலத்துல வாந்தினா எடுத்து அடுத்த நாள் காலம் சரியாயிருக்கும் ஆனால் கடந்த ஒன்றரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா அதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி பத்து நாள் ஆகி டெஸ்ட் எல்லாம் எடுத்து கடைசியில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பது இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார் இதை வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸும் இருக்கு நெகட்டிவ் இருக்கு முதல்ல பாசிட்டிவ் என்னன்னு பார்ப்போம் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் முதல்ல தெரிஞ்சுக்கிங்க அது மட்டும் இல்லாமல் ராசி அன்பர்களுக்கு தனாதிபதி சுக்கிர பகவான் அவரு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கார் அப்ப என்ன பண்ணலாம்னா இந்த காலகட்டத்துல அப்ப நான் லாட்ரி வாங்கலாமா சார் அப்ப எங்கேயாவது பணம் எதாவது பெருசா எதாவது கிடைச்சிருமா சார் அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறவங்க இருக்கு அந்த மாதிரி யோசிக்காதீங்க எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது என்னன்னா ஏற்கனவே நீங்க செய்த உழைப்பிற்கு கிடைக்கக்கூடியது தான் திடீர் அதிர்ஷ்டம் சும்மா வானத்துல இருந்து எதுவும் விழுந்துடாது விழுந்துடாது தவப்படாதுங்க அப்பெல்லாம் நடந்தா எல்லாருமே கடவுளாயிரும் ஆயிரும் எல்லாருக்குமே பிரச்சனையே இருக்காரு உங்களுடைய பழைய காலத்துல அதாவது முன் ஜென்மத்துல இல்ல இப்ப நீங்க கடந்து வந்த பாதையில நீங்க செய்த முயற்சிகளுக்கு கடந்த காலகட்டத்துல கிடைக்காம இருந்திருக்கும் சில விஷயங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் பண்ணிருக்கீங்க வச்சுக்கோங்களேன் பிசினஸ் பண்ணியிருப்பீங்க நீங்க எங்கேயா பொருள் சப்ளை பண்ணி பணம் வராம இருப்பான் அந்த பண வரவுகள் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்க போகுது இல்ல நீங்க ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க கடந்த காலகட்டத்துல கிடைச்சிருக்காது அது கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு திடீர்னு யாராவது ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து நான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நீ ஏதாவது பிசினஸ் பண்றேன்னு சொன்னீங்க நான் வேணா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும் உறவுகள் மூலமாக ஏதாவது பண வரவுகள் வரவேண்டிருக்கு இல்லை நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிரா பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு அது எந்த டவுட்டும் கிடையாது நீங்க செய்த உழைப்பிற்கேத ஊதியத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார் சார் நான் ஒண்ணுமே செய்யலையா சார் நான் ஒண்ணுமே செய்யலைன்னா கொடுக்க மாட்டேன் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அப்படிலாம் யாருமே கன்னிராசி என்பவர் இருக்க மாட்டீங்க உழைப்பு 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 உயர்வு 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 இதுதான் உங்களுடைய தாரக மந்திரமா இருக்கும் அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஒரு எக்ஸ்பர்டைஸா இருப்பீங்க அதுல எந்த டவுட்டுமே கிடையாது எதாவது விஷயம் நீங்க எதை செஞ்சாலும் சரி அதுல ஒரு நிபுணத்தும் இருக்கக்கூடியவர்கள் இந்த கண்ணிராசியம் அந்த நிபுணவத்துக்கான ரெகனேஷன் அங்கீகாரம் அதற்கான வருமானம் கிடைக்காம வந்திருக்கும் அதெல்லாம் இப்ப கிடைக்க நேரம் அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் கடந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணிருப்பீங்க கிடைச்சிருக்காரு ஆனா திடீர்னு யாராவது பண்ணி பண்ணீங்க அப்ளை பண்ணிக்கீங்க இன்டர்வியூக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம் வேலையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் அதே போல இடம் மூலியமாக வீடு மூலியமாக சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா இடம் வீடு வண்டி வாங்க இதன் மூலமாக அதிர்ஷ்டங்கள் உண்டு ஒரு இடம் வைக்க முடியல வச்சுங்க திடீர்னு ஒருத்தர் போன் பண்ணி நான் அந்த இடத்த வாங்கிக்கலாம்னு இருக்கேன் உங்ககிட்ட பேசினங்கிட்ட பணம் இல்ல இப்ப என்கிட்ட பணம் இருக்கு எனக்கு லோன் கிடைச்சிருக்கு நான் அந்த இடத்த வாங்கிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு திடீர் அதிர்ஷ்டமே அதன் மூலமாக உங்களுடைய கால பொருளாதார பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அதற்கான முயற்சிகளை இந்த கண்ணீராசியர்கள் கண்டிப்பா செய்யலாம் அதே போல வெளிநாடு யோகம் உண்டு திடீர்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்தா ஒரு வீசா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அதை கிளியர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அதுல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு இந்த மாதிரி பலவிதமான திடீர் அதிர்ஷ்டங்களை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்கப்பட்டது அதுல எந்த டவுட்டும் கிடையாது இத பின்னாடியே என்ன பிரச்சனை அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை போது திடீர்னு அதுல பிரச்சனையும் கொடுப்பார் அப்ப என்ன பண்ணணும் என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா யாராவது பணம் தரேன்னு சொல்லுவாங்க அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு அதுக்கான ரிட்டர்ன்ஸ் அவங்க அதிகமா எதிர்பார்ப்பாங்க இல்லை ஒரு வட்டிக்கே வாங்குறீங்க வச்சுக்கலாம் அதிக வட்டிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்காங்க அந்த பணத்தை வாங்காதீங்க பேங்க் லோன் போங்க ஒரு நியாயமான வட்டி கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கோங்க இல்ல இல்லை சார் எனக்கு ஒரு ஒரு லட்சம் வந்தா நான் திருப்பி ஒரு மூணு லட்சம் சம்பாதிச்சிருவேன் ஒரு லட்சம் வந்தா பத்து லட்சம் வெளிலேருந்து வாங்கிடுவேன் அப்படின்னு நினச்சி அதிக வட்டிக்கு போகாதீங்க சேஃபா இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது இல்லைன்னா கடுமையான பாதிப்புகள் உங்களுக்கு வந்தே தீரும் அது எந்த இடம் கிடையாது நீங்க அதுல இருந்தா மாட்ட போறீங்க திரும்பி அதை செய்யாம இருப்பது சிறப்பு சரிங்களா ஒண்ணு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்குது அப்படின்னா வேலை கிடைக்கும் போது நீங்க போகக்கூடிய இடம் உங்களுக்கான நல்ல வாய்ப்பு கொடுக்குமா உங்களுக்கு நல்ல சம்பளம் கரெக்டா கொடுப்பாங்களா ஒரு நல்ல ரிப்பியூல் கம்பெனியை பாத்துட்டு போங்க இல்லைன்னா அதுல ஒரு ஏமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்க அப்ப வெளிநாடு முயற்சி பண்ணும்போது யாராவது பணம் கொடுங்க நான் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொன்னா அதை நம்பாதீங்க அது உங்களுக்கு நடக்க போறது இல்லை அப்படின்னு இப்போ எழுதி வச்சுக்கோங்க அந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க அதுக்காக கடன் வாங்கி நீ கொடுத்தாலும் பரவாயில்ல என் பையன் வெளிநாடுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா பிரச்சனை தான் வரும் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் நினைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்போ நீங்கள் யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் கிரிப்டோ கரன்சியில் அடுத்த ஒரு மாதத்துக்கு இது கண்ணீராசி மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க உங்களுக்கு லாபமே கொடுத்துருக்கட்டும் தப்பு கிடையாது கடந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுத்துருக்கோம் தப்பே கிடையாது ஆனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு ஜாக்கிரதையா இருக்கு அதே போல் நெகட்டிவ் என்னென்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அது எந்த டவுட்டும் கிடையாது சுக்கரன் எட்டாம் இடத்துல இருக்கனால சுகர் சம்மந்தமான ஒரு பிரச்சனைகள் அதே மாதிரி உடல்ல ஏதாவது தேவையில்லாத ஒரு வைரஸ் வரத்துக்கான ஒரு ஃபீவர் வரத்துக்கான இல்லை உடம்புல ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகுறதுக்கான சான்சஸ் உண்டு அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சிறப்பு மொத்தத்தில் இந்த சுக்கர பகவான் நல்லதையும் கொடுக்க போகிறாரு கெட்டதையும் கொடுக்க போறாரு இந்த மாதம் அது ஒரு மாதம் தானே பெரிய காலகட்டம் கிடையாது அப்ப அந்த ஒரு மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்குது ரொம்ப ரொம்ப சிறப்பு நம்ம சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க கரெக்டா எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கையில அடுத்த நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்ப இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் கன்னிராசி என்பது கண்டிப்பா கொடுக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கிரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்கள் சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்கேன் ஜாதகத்தில் அந்த சுக்கரன் எப்படி பலமாக இருக்காரு அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல் நோட்டில் எழுதாமல் இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதெல்லாம் பலன்கள் வராது வெறும் ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புல் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமணம் பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கும் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பம் பரவாயில்ல கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா ஜனா சுக்கி நோபவன்